Vanakkam everybody. Uh, we are here basically, uh, we are launching a new project for uh, senior living. Uh, most of you were here when uh, we were celebrating Jashan, the senior life, uh, and uh, it's very nice to have all of you back here with us. So, uh, as I had mentioned that day, that we are going to launch two new projects very soon in Chennai. Uh, it's a very, very strong market for us for senior living. So this particular project we are launching now, this is called AshianaVatsalya. Uh, and uh, another one we'll be launching very soon. Uh, that's on uh, E C L Road called uh, Swara. Uh, why I'm more explicit today is because we have the RERA for both of them. Last time I didn't have. So uh, this is one of the active senior living projects, and uh, we are very fortunate to have an association of uh, Missus Saranya Ponvannan with us, uh, who has uh, who was uh, graced the occasion. Uh, everybody knows her. Uh, I she no, no needs no introduction from me. Uh, I, it'd be like showing candle to the sun if I say anything about her. So uh, we are very, very thankful to you for uh, choosing to grace this occasion on the uh, where we are uh, unveiling our sample flat and we'll be launching this new project uh, for senior living uh, in Mahindra World City. So uh, over to you, ma'am. Uh, if whatever you felt about, uh, you visited our other project also, and uh, you can share your views and how you felt about this entire thing.
Any any preferable language is English or Tamil or what do you?
தமிழ்ல தமிழ்ல சொல்லுங்க Madam.
Tamizha? சரி. காலையில் வந்து சுபம் ஆஹ் நான் பார்த்தேன். ஸோ சுபம் பார்க்கும்போதே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அதாவது வயசானவங்க அப்படிங்கிறது இல்லை, ஒரு ஐம்பது வயசு தாண்டினாலே வந்து ஆஹ் பசங்களுக்கு வ- பசங்கெல்லாம் வளர்ந்துடுறாங்க. பசங்க வளர்ந்தா அவங்களுக்கு படிப்பு, அவங்களுடைய வேலை, அவங்களுடைய டைமே அவங்களுக்கு சரியா இருக்கும்போது பேரண்ட்ஸை வந்து கம்ப்ளீட்டாக எல்லா பாயிண்ட்லையும் நின்று பார்த்துக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுல வந்து அப்படி இருக்கும்போது இவங்க அதை கன்சிடர் யோசிச்சு இப்படி ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சிருக்கிறதே பெரிய ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா எனக்கு I'm absolutely new, first time இப்போ தான் நான் அதை பார்க்குறேன். ஸோ இந்த கான்செப்ட் இருக்கு அப்படிங்கும்போதே எனக்கு ரொம்ப நாளா இருக்கு. பட் நான் கண்ணில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்த ஒரு விஷயமா இருந்தது. இதுல நான் வந்து கம்ப்ளீட்டா ஒரு மிடில் கிளாஸ் மென்டாலிட்டியோட ஒரு விஷயம் பேசணும். என்ன அப்படின்னா, இப்ப எல்லாருக்கும் இருக்கிற பெரிய பிரச்சனையே வேலைக்கார பிரச்சனை தான். அதாவது வேலைக்கு ஆள் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. சமைக்க ஆள் வரமாட்டேங்கிறாங்க, சாமான் தேய்க்க வரமாட்டேங்கிறாங்க, வீடு கிளீன் பண்ண வரமாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இதுல வயசானவங்களுக்கு தான் அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா வேலைக்காரங்க நான் இத்தனை மணிக்கு தான் வருவேன் அப்படிம்பாங்க. அவங்க வந்து எனக்கு வந்து இப்ப செஞ்சா போதும்பாங்க. அவங்க அந்த டைமுக்கு வரமாட்டாங்க. இது என்னன்னா, இவங்க சுபம்ல நான் பார்க்கும்போது சாப்பாடுக்குன்னு ஒரு இடம் வச்சிருக்காங்க. அங்க ஒரு செட் மெனு வச்சிருக்காங்க. அதுவும் நல்ல மெனுவா இருந்தது. இன்னைக்கு காலையில இட்லியும் ஆஹ் ரா அந்த என்ன அவல் உப்புமான்னு சொன்னாங்க. கேட்கும் போதே ரொம்ப ஆசையா இருந்தது. நான் சொன்னேன், எனக்கும் அதே வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி அது ஃபுட்டு ரெடி பண்றாங்க. அந்த ஃபுட்டை வந்து ஹால்ல சாப்பிட்றவங்களுக்கு பக்கி ஒன்று ரெடி பண்ணி கூட்டிட்டு வராங்க. அவங்க அவங்க வீட்டுல போய் பிக் பண்ணி அந்த பக்கி கூட்டிட்டு வந்து அவங்கள சாப்பிட டைனிங் டேபிள் உட்கார வச்சு சாப்பிட வைக்குது. அவங்க சாப்பாடை பத்தியும் சமைக்கிறத பத்தியும் யோசிக்கல, அந்த சாமான்லாம் வாங்குறத பத்தியும் யோசிக்கல, சாப்பிட்ட இடத்த தொடச்சு கிளீன் பண்ணணும்னு யோசிக்கல, அவங்க அந்த டேபிளுக்கு வர்ற கஷ்டத்தையும் யோசிக்கல. சுகமா கூட்டிட்டு வந்து சாப்பிட வச்சாங்க. சரி வந்து சாப்பிடணுமா அப்படின்னு பார்த்தா பார்சல் இருக்குதாம். நான் வந்து எனக்கு சாப்பிடணும்னு சொன்னோன்னே, மேடம் உங்களுக்கு இப்ப கொடுக்க முடியாது, எங்க ரெசிடென்ட்ஸ்க்கெல்லாம் நாங்க பார்சல் அனுப்புற டைம், நாங்க பிஸியா இருக்கோம்ட்டாங்க. ஷாக் ஆயிடுச்சு எனக்கு. பாருங்க எவ்வளவு டெடிகேட்டடா இருக்காங்க. அவங்க ரெசிடென்ட்ஸ்க்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் நமக்கே கொடுப்பாங்களாம். ஸோ இது கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ அப்போ சாப்பாடு பிரச்சனைங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை வயசான பிறகு. அதுல சிம்பிளா சமைச்சு கிடைக்கிறது, ஹோட்டல்ல வாங்கினா அதுல இருக்கிற ஸ்பைஸு அதுல இருக்கிற வயசானவங்களால கண்டிப்பா சாப்பிட முடியாது. ஸோ இந்த சாப்பாடு பிரச்சனை எனக்கு ரொம்ப பிடிச்சது, அது சால்வ் ஆனது. அது ஒண்ணு. ரெண்டாவது, காலையில நான் இங்க வந்து ஃபர்ஸ்ட் இறங்குனேன் ரெடி ஆகும்போது. அப்ப பார்த்தா நிறைய பேர் அந்த ரோட்ல ஜாலியா வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க. எனக்கு எப்பவுமே தோணும், ஒரு நாய் தொல்லை இல்லாம நிம்மதியா நம்ம ஸ்பீடுக்கு நடக்கிற ஒரு இடம் இருக்கா சென்னையிலன்னு தோணும். எனக்கு அது இன்னைக்கு பார்க்கும்போது ரொம்ப பொறாமையா இருந்தது. எவ்வளோ ஜாலியா நடக்கிறாங்கப்பா இவங்க, நாயும் கிடையாது, நியூசன்ஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ரோடா நீட் ஸ்மூத் ரோடு, ஒரு குழி கூட கிடையாது. அவங்க வயசானா அவங்க தடுக்கி விழுவாங்கன்ற டென்ஷனும் கிடையாது. ஜாலியா நடந்துகிட்டு இருந்தாங்க. இதுல நடக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் சம வயதுங்கிறனால ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணி பேசின டாபிக்ஸ் அவங்க பேசுறதும் நான் ஒட்டு கேட்டேன். எனக்கு அதுவும் ரொம்ப பொறாமையா இருந்தது. ஜாலியா பேசிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள அந்த ஷேர் பண்ணா ஒரே ஐடியால ஷேர் பண்ணிக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. இப்ப ஜென்ரலா ஒரு குடும்பத்துல இருக்கும்போது, பசங்களை வளர்த்தும் போது, வீடு மெயின்டைன் பண்ணும்போது நிறைய ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும் உங்களுக்கு. காலையில வேலைக்காரி வரல, என் பையன் டைமுக்கு போகல, என் பையன் இன்னைக்கு ஸ்கூலுக்கே போகல, இதெல்லாம் இரிட்டேட்டடா இருக்குமா? இவங்களுக்கு இந்த எந்த தொல்லையும் இல்லாம ஜாலியா இருந்தாங்க. அவங்க பேச்சே ரொம்ப இன்பமா இருந்தது எனக்கு. ஸோ எனக்கு என்னமோ இந்த இவங்க குரூப் வந்து ஆஷியானா குரூப் வந்து ஒரு சொர்க்கத்தை உண்டு பண்ணி கொடுக்குதோ அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன தோணல் இருந்தது சுபம் பார்க்கும்போது. சுபம் பார்த்துட்டு இப்ப வாத்சல்யா வந்த உடனே எனக்கு என்ன தோணுதுன்னா, ஐயோ நமக்கு ஏதாவது இங்க ஒரு இடம் கிடைக்குமான்னு கேட்கணும் இவங்க கிட்ட. ஏன்னா அந்த அளவுக்கு இது இன்னும் சொர்க்கமா பண்ணி வச்சிருக்காங்க, இன்னும் கிரீனா பண்ணி வச்சிருக்காங்க, ஒரு பெரிய லேக்கை காட்டி ஆசை காட்டிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ இது பக்கத்துல நமக்கும் வேணுமே ஒரு இடம். உடனே நான் ஹரிணி கிட்ட சொன்னேன், அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம் நீங்க எனக்கு சொல்லுங்க, எனக்கு நானும் எனக்கும் இங்க ஒரு இடம் வேணும் அப்படின்னு. அந்த அளவுக்கு இங்க பார்த்தா கண்டிப்பா வேணும் அப்படின்னு தோன்ற அளவுக்கு கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல ஐடியா, நல்ல கான்செப்ட். அதுக்கு இது எப்படி அவங்களுக்கு தோணிச்சு, இதுதான் எனக்கு தெரிஞ்சு புத்திசாலித்தனம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பலர் பல விஷயத்துல வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்க, பல விஷயத்துல மார்க்கெட்டிங் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனா என்ன தேவைன்னு மார்க்கெட் பண்றாங்க. செவரு வரைக்கும் ஷார்ப்பா இருக்கக்கூடாது அப்படின்னு பில்டிங்ல பிளண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் நான் இவங்க கிளப் ஹவுஸ் அங்கெல்லாம் நடந்து போயிட்டு இருக்கேன், எல்லா காரிடோர்லயும் சைட்ல வந்து ரேலிங் வச்சிருக்காங்க. யூஸ்வலா வந்து ஒரு அழகு உணர்ச்சியோட ஒரு இடம் பண்ணும்போது இதுதான் முதல்ல பண்ண மாட்டாங்க. ஆனா இவங்க அழகுணர்ச்சியோட மனிதாபிமானம் யோசிக்கிறாங்க, எப்படி அந்த வயதினரும் நடப்பாங்க, அவங்க தானே இங்க வரணும், அப்ப அவங்க ஸ்லிப் ஆகாம கைப்புடியோட நடந்தா நல்லா இருக்குமேன்னு ஃபுல் செவரு நெடுக அந்த ரெயிலிங் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நான் நோட்டீஸ் பண்ணும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒன்னொன்னுக்கு தனித்தனி ரூம் வேற வச்சிருக்காங்க. நான் வந்து இப்போ எனக்கு வந்து யூடியூப்ல இருக்கிற பழைய படங்கள் தான் பிடிக்கும். எடுத்தோடனே நான் என்ன கேட்பேன்னா, எனக்கு பாசமலர் பார்க்கணும்பேன். அப்புறம் அந்த மாதிரி பழைய பழைய சிவாஜி கணேசன் படம், எம்ஜிஆர் படம் இதெல்லாம் பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். ஆனா அந்த படங்கள் போய் பார்த்தா சிலதெல்லாம் தேடுனா கிடைக்காது, சிலதெல்லாம் பிரிண்ட்டு நல்லாவும் இருக்காது, புது படங்கள் பார்க்க இன்ட்ரெஸ்டும் இருக்காது. என்னோட ஏஜுக்கு தான் ஆஷியானா வேலை செய்யறாங்க, அதனால நான் இன்னும் இதை தைரியமா பேசலாம்னு நினைக்கிறேன். அப்ப நான் இந்த மாதிரி படங்கள் பார்க்க ஆசைப்படுவேன். இங்க இவங்க கிளப் ஹவுஸ் சுத்தும் போது பார்த்தா ஒரு தியேட்டர் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த தியேட்டர்ல பழைய படங்கள் இதெல்லாம் தான் மெயினா போடுறாங்களாம். அதாவது என்ன வேணுங்கிறத இந்த ஜோசியக்காரன்லாம் வச்சு கண்டுபிடிக்கிற மாதிரி இவங்க கரெக்டா பல்ஸ் பிடிச்சு யார் ஐம்பது வயசு மேல இருக்கிறவங்களுக்கு என்ன வேணும்னு கரெக்டா கண்டுபிடிச்சு தேடின மாதிரி இருந்தது. இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ ஒரு வயசானவங்களுக்கான படம், வயசானவங்களுக்கான சாப்பாடு. நான் வயசுனே சொல்ல மாட்டேன், ஏன்னா என்னை பொறுத்த மட்டும் life begins at forty and it becomes great at fifteen தான் நான் சொல்வேன். I will not say வயசானவங்க, it is the best age in life. ஏன்னா நம்ம இருபது முப்பதுலலாம் கஷ்டப்படுறோம், சம்பாதிக்கணும், பசங்களுக்காக ஓடிட்டே இருக்கோம், உழைக்கிறோம். ஒரு ஃபிஃப்டி ஆனோடனே this is the time to enjoy. அப்போ இப்போ ஆளுங்கெல்லாம் புத்திசாலிங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சேமிப்பையெல்லாம் மொத்தமாக கொண்டு வந்து அவங்களோட வயசு காலத்துக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ I feel இது ஒரு சொர்க்கம். கண்டிப்பாக எல்லாரும் இதை வந்து பயனடையணும்னு நான் நினைக்கிறேன். முக்கியமாக வந்து ஆம்புலன்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே ரெடியாக இருக்குங்கிறாங்க, which is another very important thing. கீழே விழுந்தா ஏதோ ஒரு ஸ்ட்ரிங் இழுத்தா போதும், எங்களுக்கு அலாரம் வந்துருங்கிறாங்க. எத்தனையோ வயசானவங்க அவங்கவுங்க வீட்டில் கீழே விழுந்து மறுநாள் அதுக்கு மறுநாள் வேலைக்கார் வர வரைக்கும் அவங்க விழுந்ததே தெரியாது. ரெண்டு நாளா நான் விழுந்து கிடந்தேன்னு சொல்லியிருக்காங்க எனக்கே. அந்த விழுந்து அப்படியே இறந்தே போயிருக்காங்க. அப்போ விழுந்த உடனே ஒரு கயிறு இழுத்து எல்லாரையும் அலாம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சேவை இருக்குன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஒரு உண்மையா ஒரு கடவுள் கொடுத்த ஒரு ஐடியா. இது நிறைய பேருக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம். ஒன்னே ஒன்று எனக்கு என்ன தோணுதுன்னா, அஃப்கோர்ஸ் எல்லா பிஸ்னஸ்லயும் பைசா வேணும், எல்லா பிஸ்னஸ்லயும் போட்ட காசை எடுத்து தான் ஆகணும், லாபம் பார்த்தாகணும், அதுல ஒரு ஐம்பது பேர் வேலை செஞ்சா அந்த ஐம்பது பேருக்கு சம்பளம் கொடுக்கணும், எல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனா எல்லா இடத்துலயும் இருக்கிற லாபம் பார்க்காம இவங்க கொஞ்சம் லாபத்தை கம்மியா பார்த்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அப்ப இன்னும் நிறைய பேர் பெனிஃபிட் ஆவாங்க. இப்ப நிறைய பேருக்கு இங்க வரணும்னு ஆசை இருக்கலாம், ஆனா அந்த வருமானம் பத்தாம இருக்கலாம், ஒருவேளை அந்த பார்டர்ல இருக்கலாம். அப்ப அவங்களுக்கு ஏதான ஐடியாஸ் இருக்கா? இப்ப இந்த பார்டர்ல இவ்வளோ காசு இருக்கா, உங்களுக்கு நாங்க இப்படி ஒரு ஐடியா கொடுக்குறோம், இப்படி இருந்தா நாங்க இந்த பெனிஃபிட் பண்ணி கொடுக்குறோம், இப்படியெல்லாம் மட்டும் மார்க்கெட்டிங்ல நீங்க இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணி நிறைய பேருக்கு இது அட்ராக்டிவா, நிறைய பேருக்கு இது உள்ள நுழைய முடியறாப்புல செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ரிக்வெஸ்ட். கண்டிப்பா அது நடக்கும்னு நினைக்கிறேன். And I really wish Ashiana all the best for this wonderful project. And I really, really feel it is a beautiful thing that you have done.
Thank you.
And uh, the, the very beginning, you have not even started. Even at the very, very beginning, this looks so great. So I think once you start and once you make everything ready, I think it will be more interesting and people will really want to jump into it. That's for sure.
I'm sure. And with support of, of people like you, will definitely go distance.
Yeah, yeah. Yeah, I'm like speaking the mind of many, many people of my age. It's not only that I'm just, you know, talking for you. I'm talking for the people more than for you. <laughs> That's what I'm doing.
Thank you so much.
And I really feel this is very, very beneficial to all the people, you know, because most of the, even the children of the generation are worried about the safety of the parents. So once the children see this is the scenario and the parents will definitely be at safe hands. And the parents, see, I got into this place like a holiday resort.
Yes, <laughs> absolutely.
Yeah, but this is a regular stay place.
Yes,
It's not a holiday resort, but it gives the look of a holiday resort.
absolutely.
So I am sure even children will want their parents to have places like this.
Absolutely.
Yeah, so maybe the parents should earn and save something for themselves. The children will also contribute for the parents and make a wonderful, you know, life for them after fifty.
Absolutely. Yes.
Yeah.
Madam, இது வந்து so many facilities are there இந்த ப்ராஜெக்ட்.
ஆமாங்க.
அவங்களுடைய சீனியர்ஸுடைய மென்டல் ஹெல்த், அவங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஹாப்பினஸ்லாம் எப்படி இருக்கு மேடம்?
அதுதாங்க. இது வந்து நான் மென்டல் ஹெல்த் ஆஃப் வயசானவங்கன்னு நான் சொன்னா, அவங்க அவங்க அதை பண்ணணும் அப்படிங்கிறத டெவலப் பண்ணிக்கணும்னு எனக்கு தோணுங்க. இது என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் சொல்லியிருக்கேன். இதை நான் பர்சனலா பேசுறேன், அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாம பேசுறேன். எனக்கு என்ன தோணும்னா, இப்ப என் ஃப்ரெண்ட் கிட்ட நான் பேசும்போது சொல்வேன், நான் கண்டிப்பா ஒரு வயசான பிறகு கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு இடத்துல போய் தங்கிடுவேன் இப்படி என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்வேன். அப்ப என் பச- பசங்க சண்டைக்கு வருவாங்க, இப்படிலாம் நீங்க பேசக்கூடாதும்பாங்க. நான் பசங்களோட சண்டை போட்டெல்லாம் இந்த முடிவெடுக்கல.
எனக்கு உண்மையாவே ஆசையா இருக்கு இப்படி இருக்கணும்ட்டு. ஏன்னா வயதானவங்களுக்கு நிறைய பேருக்கு பிள்ளைங்களோட தான் இருக்கணும், பிள்ளைங்க தான் என்னை பார்க்கணும் அப்படிங்கிறது ப- மோ- ஒரு பேட் பிடிவாதம். அவங்க பிள்ளைங்களை வாழ விட்டுறணும். பிள்ளைங்களை வாழ விட்டுட்டு அவங்க செஞ்ச இவ்வளோ நாள் அந்த பசங்களை வளர்த்தி கொண்டு வந்த மாதிரி இது ஒரு நல்ல விஷயம். அவங்கள வாழ விடுங்க. அவங்களுக்கு ஹெல்ப்னா மட்டும் நீங்க போங்க. உங்களுக்கு ஹெல்ப்னா அவங்களும் கண்டிப்பா வருவாங்க. ஆனா ஆல் the time அவங்க தலைமையில உட்காந்து அவங்க தான் நம்மளை பார்க்கணும், அவங்க தான் நம்மளை பார்க்கணும்னு பண்ணக்கூடாது. ஸோ இந்த மைண்ட் செட்டும் மாறணும். வயதானவங்களுக்கும் பெற்றவங்களுக்கும் மைண்ட் செட் கண்டிப்பா மாறணும். பசங்க பிள்ளை அஹ் பெத்தவங்களை பார்த்துக்கணுங்கிறது கட்டாயம். ஆனா அது ஃபோர்ஸ்டா இல்லாமல் ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேருக்குமே டைம் ஸ்பேஸ் கொடுத்து வாழணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு என் கணவரோட வாழும்போது தனியா இருக்கணும்னு ஆசையா இருக்கு. எனக்கும் தனியா இருக்கணும்னு ஆசையா இருக்கு. இவ்வளோ நாள் என் ஹஸ்பண்ட்டை நான் நிறைய பேச டைமே இல்லை. எனக்கு இப்போ அவரோட உட்காந்து பேசணும்னு ஆசையா இருக்கு. அப்ப இந்த ஆசை எ- எப்போ வரும்? எப்ப பாரு நீங்க உங்க பசங்க, உங்க பசங்களோட பசங்க, அவங்களோட பசங்க இப்படி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்க புருஷனோட எப்ப பேசுவேன்? ஆச்சு, இருபது வயசுல சம்பாதிச்சாச்சு, முப்பது வயசுல பசங்களை வளர்த்தியாச்சு, நாற்பது வயசுல அவங்களை கட்டி கொடுத்தாச்சு, ஐம்பது வயசுலயாவது புருஷனோட வாழ வேண்டாமா? எனக்கு அப்படிதான் தோணுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் அவங்க மைண்ட் செட்டை மாத்தணும்னு நினைக்கிறேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கான கோல்டன் டைம் ஐம்பது பிளஸ்.
இது வந்து கூட்டு குடும்ப முறையை வந்து சிதைக்காது சிதைக்காது.
So, uh, to add to whatever ma'am has said, uh,
One more question is asking.
கூட்டு குடும்ப முறையை வந்து சிதைக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல இல்ல, கூட்டு குடும்பம் எல்லாம் ஓகேங்க. ஆனா கூட்டு குடும்பமால பேரண்ட்ஸ் ஓவர் ஒர்க் ஆகுறாங்க. பேரண்ட்ஸ்க்கு ஓவர் ஒர்க் ஆகுது. இது நிக்கணும்ல. பிள்ளைங்க வளர்த்துட்டுங்க அவங்க பசங்களை. ஏன் ப- நம்மளே வளர்த்திட்டு இருக்கணுமா அவங்கள? நம்ம ஹெல்ப்புக்கு போலாமே. எப்ப பாரு அந்த பேரன் பேத்திய வளர்த்தி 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 நம்மளுக்கு அப்ப எப்ப ரெஸ்ட்? எனக்கு தெரிஞ்சு வளர்த்தணும், ஹெல்ப்புக்கு போகணும், கூட நிக்கணும், எல்லாம் செய்யணும். ஆனா நிரந்தரமா அதை செஞ்சுட்டே இருக்கக்கூடாது. அப்பதான் அவங்களுக்கும் அருமை தெரியும், நம்மளுக்கும் அருமை தெரியும். ஸோ வயசானவங்க ஐம்பதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு. அதாவது ஒரு முப்பது வயசுக்கு மேல ஒரு ஆண்மகன் வந்து ஓடிட்டே தான் இருக்காங்க. நாற்பது வயசுக்கு மேல சுத்தமா ஓடுறாங்க. இப்பெல்லாம் லேடிஸும் வேலை செய்யறாங்க. அப்ப ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் பாத்துக்க கூட நேரம் இல்லையே. ஐம்பதுக்கு மேல கூட பாத்துக்கலன்னா அப்புறம் பாத்துக்காமலே வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது?
so what uh, ma'am was saying, in addition to that, uh, we also have a social worker on our rolls who interacts with uh, residents who face such kind of uh, problem of uh, the mental health and helps them to, you know, get the right kind of medical help and everything else.
வீட்டில் வந்து
யா, அவர் என்ன சொ- அவர் வந்து சோஷியல் ஒர்க்கர் இருக்காங்க, அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, சொல்லி கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? I have a feeling that social worker அவங்க உங்க மைண்ட்ல இருக்கணும்.
What is your comment on uh, madam's request on make it affordable to the affordable people?
You have to redu- reduce your margin, tell madam suggesting.
Uh, if you ask me whether this is affordable or not, uh, so, uh, in our, uh, Shubham project, uh, whatever we had on offer is already gone. So if it was not affordable, it wouldn't have gone. So it's as simple as that.
Now, madam is suggesting that you have to bring down your margin and make it affordable.
So, uh, uh, just for that, the amount of amenities that we have, just for your information, uh, our maintenance charges, if you check, are nothing, uh, compared to what we are offering. So, uh, construction cost is something different. And when we are running day to day, our maintenance cost is one of the lowest in all the senior livings that you can, uh, come across.
Sir, uh, this project is quite far off from the city. What is the main reason to choose this project, this place actually?
So the input costs go down.
Okay.
The air quality is better, less pollution in the far-flung areas. And, uh, the, uh, with Chennai as a metro, the connectivity and the, the availability of healthcare was pretty close by. So S R M Global is there, S R M Hospital is there, other hospitals are also close by. So, uh, that is there. Plus connectivity wise, uh, it's got a excellent, uh, eight lane or ten lane connectivity with the G S T road. So whichever way you want to look at it, uh, from main city, if you have to come to the airport or the railway station, it takes probably the same time as you would take from here to reach. And, uh, same, uh, for the healthcare also. So,
Any relatives they want to come and stay here or what is there?
so, uh,
No, no, just,
Relatives should not come and
so the, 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 no,
no, no, no,
stay here.
no,
no, see, wait, wait, see, no, all along, no,
<laughs> Give us peace of mind,
that, that,
no, uh,
please.
that, that would defeat the purpose.
no, all,
<laughs> See, the purpose is
<laughs>
no, all along we can't be, all
solitude, happiness.
So, so, uh,
along we can't be isolated. Sometimes also.
<laughs>
so, uh, where, uh, the, the, uh, the, uh, the bylaws or whatever the, uh, society decides, uh, that is one aspect of it. Uh, we, from our side, what we are saying is the son, daughter, they can come and stay for a period of approximately two odd months. If the daughter has got some problems, uh, she's married or she's got widowed or she's got divorced, uh, even those are permitted to come and stay with the parents. So that's not an issue.
You have a separate facility for them to stay here, for the children?
No, no, same house, same house.
No, how it is, if they are having a single bedroom house, how can they stay along with guest house?
No, uh, uh, we have guest house facility. We have, we have that.
Other than this project, uh, so newer, fewer uh, next projects, what are the projects in pipeline, sir?
So, uh, we have one more project in Chennai in the pipeline. So that I just mentioned, it is, uh, Swaram, uh, which is on, uh, the N E M, uh, E C R road. So.
So, uh, that's going to be a, a project which is probably, uh, more elite than this.
How many units you are having here?
Any north side, uh, North Chennai side, sir? Mm.
As of now, we've got three projects in Chennai. So should the opportunity, as of now, there's nothing.
No, not means North Chennai, that side. Nothing.
We have, uh, let's see how things work. Uh, we will start looking for a new piece. Let's develop these two projects first, and then we'll think about, uh, developing north or any other area of Chennai where we get affordable, uh, land. That's the most important part.
How many units you are having here and uh, Swarang?
We have, uh, one thousand one hundred fourteen units in Vatsalya. Uh, this is the largest number, uh, senior living facility pan-India for all developers. No, nothing is as big as Vatsalya.
What about Swarang?
Swarang is a small, uh, community. It's eleven acres only and around four hundred fifty odd flats.
Is it the same style, uh, individual houses?
Luxury apartments.
They will be, uh, uh, the specifications and, uh, the finishes and the landscaping would be much better.
Say, when you take talk about senior citizens, normally they will be having a lot of uh, health, some health issue, health related issues actually.
So,
So anyone can come and book it even though have even though they have got health issues, something like this.
so i-, if they need dependency, uh, we have, uh, they need assistants who can look after them, their health. Uh, so we have that facility also in our project, which is called Care Homes. Uh, uh, we will have a care home in, uh, our project, uh, where people who need assistance in their day-to-day activity and day-to-day life. So people who graduate from, uh, being active seniors to getting dependent, so they don't have to look anywhere else. They can graduate from this particular unit to another unit, uh, in the care homes, and it can, one, everybody has a return ticket which is confirmed. So they can actually graduate from here, go to the care homes and spend quality time with not much of, uh, any compromise on their lifestyle and their respect. They can live with respect and, uh, say bye-bye to the world.
What's the minimum rate and maximum rate here?
So, uh, as of now, uh, uh, what is the minimum?
So it's like sixty-five lakhs onwards. Uh, the maximum will be one point three six.
Yeah. So it depends.
You have uh, you have installments and
So it will, it will be on installment basis.
Yeah, yeah, yeah.
Our payments will be like sh- uh, segregated into nine installments as per the construction schedule.
As per the construction schedule.
about the distance, may- they said no, maybe you can plan some, you know, vehicle for them for airport and uh,
So we have, uh, yeah, there is, there is, there is, there is our, there are shuttle services which we plan, which take, uh, weekly once or twice to the main city. Uh, we have a day daily shuttle which goes, takes them to the bus stand and to the railway station. So we cater to all that requirements.
Swarang is your eighth project. Uh, is there any plan? Swarang is eight.
So this is Vatsalya is eight, Swarang is nine.
Around eight, nine.
Nine. Okay. Uh, do you have any plan to extend your uh, these kind of projects to tier two, tier three cities like Coimbatore, Madurai?
Uh, presently, we are not looking at south other than Chennai, as of now.
What, madam, do you have any plan to invest here?
I'm really interested, but uh, I have to think about it <laughs> because this is suddenly come in front of me, so I have not planned anything. But it is very interesting and very exciting. It uh, really makes me feel I want a place here. <laughs> Let's hope <laughs> and wish.
Bookings are open from seven.
Bookings uh, will be open from seventh.
You can say that.
The
Yeah, from seventh of March.
One minute, one minute.
Yes, yes,
seventh of March? Yeah. Okay, the bookings of Vatsalya is open from seventh of March.
Is there any initial uh, promotional offer for inauguration?
We do have launch offers.
definitely. We will have a launch on.
How much is it? All right.
Yes, obviously, the one who offers comes first will definitely get a lot of benefits.
Gets a privilege. The first is of choosing a unit, and second is a price.
Let me see if I'm the first.
Oh yes. <laughs> We are waiting with our eyes on the carpet.
Going to going to do it now, now itself or?
Now itself, then you will have to pay for it.
Seven.
<laughs>